Hi all everyone, welcome to Dress for Less and Lifestyle of Sasi. நம்ம ஷாப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா 3 பீஸ் செட். 3 பீஸ் செட்னா சைடில் சைட் ஸ்லிட் இருக்குமா? இருக்காதுங்க. இது ஏ லைன் குர்த்தி மாதிரி இருக்கும், ரொம்ப நேர்த்தியாக இருக்கும், நம்மளை நல்லா ஒல்லியாக காட்டுங்க. நான் இப்போ பாருங்கள் எம் சைஸ் தான் போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? டாப்பு சைடில் வந்து ஸ்லிட்டு இருக்காது, வித் பேக்கெட் இருக்கும், நல்லா இருக்கும். டாப்பு, ஃபேண்ட்டு அண்ட் ஷால் அந்த மாதிரி 3 பீஸ் செட். இந்த வருஷம் ட்ரெண்டி வந்து இந்த தைவான் காலர் தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த காலரில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சின்ன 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 பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க டாப்பு. நல்லா இருக்கா? சின்ன பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஏ லைன் குர்த்தி பிரின்சஸ் கட் போட்டு தைச்சிருக்காங்க நம்மளை, அதனால ரொம்ப ஒல்லியாக காட்டும். இங்கே பாருங்கள், டாப்பு, ஃபேண்ட்டு அண்ட் 2.5 மீட்டரில் ஷால். நம்மளதில் தான் இப்போ ஷால் குறையவே இருக்காதே. நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் வேணுமோ டக் டக் டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. செகண்ட் ஒன், இந்த தைவான் காலர் உள்ள இந்த டாப், இது அட்டாச்சாகவே இருக்குங்க. Top pure cotton, pure cotton Kalamkari design include பண்ணியிருக்காங்க. டாப்பு, ஃபேண்ட்டு வந்து நம்ம குட்டியாக இருக்குமா? இருக்காதுங்க, நல்ல அகலம். இது நான் கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸோட ஃபேண்ட்டு தான். இங்கே பாருங்கள், எல் சைஸோட ஃபேண்ட்டு தாங்க. நம்ம இது நம்ம பெலோசா ஃபேண்ட் வரும் இல்லைங்க, அந்த அகலம் இருக்குங்க. ஃபேண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. Top, pant and shawl, 3 piece set. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஸ்லிட் இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும். இது அம்பர்லா டைப்புங்க, இது அம்பர்லா டைப். நல்லா இருக்கா? அது ஏ லைன் குர்த்தி, இது அம்பர்லா டைப். இதுவும் ஏ லைன் குர்த்தி. இங்கே பாருங்கள், அதே Taiwan collar, Ajrakh design, full and full Ajrakh டிசைனுங்க. இங்கே பாருங்கள், காலர் கழுத்து வந்து இது வரைக்கும் தான் வருங்க. நான் இங்கே வச்சுருக்கனால உங்களுக்கு இப்படி இருக்குது, கழுத்து இது வரைக்கும் தான் வரும். ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், ஹிப் பெல்ட் மாதிரி இருக்கும், ஆனால் அட்டாச்சாக தான் இருக்கும். இது டாப்போட ஃபுல் தோற்றம். நல்லா இருக்கா? Maroon colour with black colour combination top, pant ஹைலைட்டுங்க. இங்கே பாருங்கள், இதுவும் அஜ்ரக்கில் தான் இருக்குது, அஜ்ரக் டிசைனில் டாப்பு, ஃபேண்ட்டு அண்ட் ஷால். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் வேணுமோ டக் டக்குன்னு எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லியே, 999 பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங்குங்க. இங்கே பாருங்கள், அதுலேயே இது வந்து black colour, black colour combination, A line kurti, சைடில் ஸ்லிட் இருக்காதுங்க, பேக்கெட் இருக்கும். பேக்கெட்டை காணோம்.
பேக்கெட் இல்லையா? இதில் பேக்கெட் இல்லைங்க. ஏ லைன் கொடுத்தீங்கன்னா சைடில் ஸ்லிட்டு இருக்காது. இது நம்ம எப்போ போல் டாப் மாதிரி ரொம்ப லென்த்தியாகவே இல்லைங்க, கொஞ்சம் லென்த்துக்கா 48 இன்ச்சஸ் தான் இருக்குது. Top, pant and shawl 999 only. இதெல்லாம் பியூர் காட்டனில் ரொம்ப நேர்த்தியான ஐட்டம்ஸுங்க. இங்கே பாருங்கள், வெந்தய கலர் டாப்பு. இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கர்த்தானா ஒர்க்கு. இந்த ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு கிட்ட கிட்ட பார்த்தா தான் தெரியும். Full and full fake mirror வச்சு கர்த்தானா ஒர்க் பண்ணியிருக்காங்க. Pure cotton. இது அம்பர்லா டைப் டாப்பு, ரொம்ப அழகாக இருக்கும். Top, pant and shawl. ML XL XXL available. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது ஏலைடா அம்பர்லாவாடா? அம்பர்லா. இது அம்பர்லா டைப் டாப்பு. இதோட நெக் பேட்டர்ன் வருங்க. இந்த நெக்கில் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? Full and full beads work பண்ணியிருக்காங்க. டாப்பு ஃபுல் கலம்கரி டிசைன் நல்லா இருக்கா? Top, pant and shawl. Take one screenshot and come to WhatsApp. நல்லா இருக்குங்க இந்த டிசைன். இதெல்லாம் ப்ரீமியமான காட்டனுங்க, பியூர் காட்டன். இங்கே பாருங்கள், இதுவும் அங்கரக்கா டிசைன் தான், அதுவும் அங்கரக்கா டிசைன் தான். அதுலேயே வந்து அது ப்ளூ கலர், இது வந்து wine colour. Top, pant and shawl நல்லா இருக்கா? Take one screenshot and come to WhatsApp. ML XL XXL available. எம்எல்லுக்கு மட்டும் 50 ருபீஸ் டிஸ்கவுண்ட் வருங்க. எம்முக்கும் எல்லுக்கும் மட்டும் 950 தான் வருங்க. XL XXL 999 வருங்க. இதுவும் அங்கரக்கா டிசைன். இதெல்லாம் நான் உங்களுக்கு வியர் பண்ணியே கண்டிப்பாக காட்டுறேன். Top, pant and shawl, orange colour. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? எம்எல் வந்து 950, XL XXL 999. அதுலேயே வந்து இது purple colour, same design but purple colour, கத்தரிப்பூ colour. Top, pant and shawl. Top, pant and shawl. இது அங்கரக்காலேயே இங்கே பார்த்தீங்கன்னா யோக் பார்ட் வந்து அங்கரக்கால முடிஞ்சு திரும்பவும் அங்கேருந்து ஒரு பேட்டர்ன் வரும். இது எல்லாமே கர்த்தானா டிசைனுங்க. சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு ஃபெஸ்டிவல்னால் ரொம்ப கிராண்டாக சில்க் காட்டன் மெட்டீரியல் எல்லாம் போட்டோம்னா ஹோல் டே நம்மளால் வியர் பண்ணி இருக்க முடியாது இல்லைங்களா? அதனாலேயே இப்போ வந்து இந்த மாதிரி காட்டனில் ரொம்ப நேர்த்தியான கலெக்ஷன் வந்துருக்கு. இது பாருங்கள், இதுவும் கலம்கரியில் அங்கரக்கா தான்.
நல்லா இருக்கா? இங்கே ஒரு டை கூட கொடுத்துருக்காங்க. Top, pant and shawl. Shawl நல்ல நீளகுலங்க. யாருக்கெல்லாம் இந்த டாப் வேணுமோ டக் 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 டக்குன்னு புக் பண்ணிடுங்க. இது வந்து ஆரஞ்சு கலர், சேம் அங்கரக்கா. இங்கே பாருங்கள், இங்கே மட்டும் ரோஸ் டிசைன் வரும். இது வந்து பிரிண்ட் கிடையாதுங்க, வீவிங் த்ரெட்லேயே வீவிங் பண்ணியிருக்காங்க. இந்த அங்கரக்கா டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கிளாஸ் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன பீட்ஸ் ஒர்க்கும் ஃபேக் மிரரில் பண்ணியிருக்காங்க. இது அம்பர்லா டாப் தாங்க. Top, pant with shawl, pure 100% காட்டனில் இருக்குங்க. நல்லா இருக்கா? அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது ஆனியன் பிங்க் கலர், சாரி இது ஒரு பட்ரோஸ் கலர், பட்ரோஸ் கலர், லாவெண்டர், லாவெண்டர்னு லாவெண்டரா பட்ரோஸாடா இது? லாவெண்டர் கலருங்க. லாவெண்டர் கலர் சேம் அதே டிசைன் தான். அங்கரக்கா டாப்பு, ஃபேண்ட்டு வித் ஷால். நல்லா இருக்கா? Take one screenshot and come to WhatsApp. இதெல்லாம் தனித்தனியாக வந்து நான் இது ட்ரெஸ் ஃபார் லெஸ் இன்ஸ்டா பேஜில் நான் போட்டு வியர் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. இது வந்து அதே மாதிரி தாங்க, நல்ல அழகான அம்பர்லா டாப்பு, செம்ம குவாலிட்டிங்க, செம்மையான குவாலிட்டி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்ஸ் பண்ணுற மாதிரி இந்த மியூசிக் டீம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்காங்க. அனிருத்தோட டீம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்காங்கங்க. இங்கே பாருங்கள், டாப்பு, ஃபேண்ட்டு அண்ட் ஷால். ஒரு நேர்த்தியான டாப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது. மெரூன் கலர், மெரூன் கலர் நல்லா இருக்கா? Take one screenshot and come to WhatsApp. Correct size சொல்லி வாங்கிக்கிங்க. M 38, L 40, XL 42, XXL 44. நம்மளோட டாப் உங்களுக்கு தெரியும், எப்போவுமே சொல்கிற மெஷர்மெண்ட்லேருந்து 1 or 2 inches அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், சேம் அதே பேட்டர்ன், அதே மியூசிக் டீம் தான் இருக்காங்க. இது எல்லாமே த்ரெட் ஒர்க்குங்க, full and full thread work. Top, pant and shawl, 999 only. இது வந்து மஸ்டர்ட் எல்லோ, மஸ்டர்ட் எல்லோ. இது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு எண்ணம் இருக்குங்க. இது ஒன்று, இது தைவான் கலர் தான். ரொம்ப டீசெண்டான டாப். எனக்கே வருங்க முட்டி வரைக்கும், இந்த முட்டி கீழே வரைக்கும் தான் வருது. ஃபுல்லாக ஃபுல் லென்த்தில் இல்லை, கொஞ்சம் ஆங்கிள் வரைக்கும் தான் வருது. டாப்பு, ஃபேண்ட்டு அண்ட் ஷால் சிம்பிளாக சூப்பராக இருக்குங்க. ஆனால் pure cotton, pure 100% cotton. Top, pant, shawl. இந்த வருஷம் மாடலே இந்த காலர் டாப் தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. Top, pant, shawl. இது வந்து மெரூன் கலர், லைட் மெரூன் colour. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது க்ரீன் கலர்.
Blue colour, sorry blue colour top, pant and shawl. Free shipping தாங்க, 999 ஒன்லி. கரெக்ட் சைஸ் சொல்லி வாங்கிக்கிங்க. ஏன்னா தீபாவளி சமயம் நான் ஒன்று அனுப்பிச்சு நீங்கள் அதை ரிட்டன் அனுப்பிச்சு அது அந்த வேலையே இந்த முறை வேண்டாம். ஏன்னா நம்ம கரெக்ட் சைஸ் சொல்லி நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. 360 டிகிரி ஓப்பன் வீடியோ மஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் பேக்கிங் வந்ததுலேருந்து பிரித்து உள்ளேருந்து ஓப்பன் பண்ணி எனக்கு வீடியோ எனக்கு போடணும். அதில் ஏதாவது டேமேஜஸ் இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்குவோம். இங்கே வந்து நாங்கள் 3 டீம் இருக்கோம். ஒருத்தவங்க அட்ரஸ் எழுதுவாங்க, ஒருத்தவங்க டாப்பை ஃபுல்லாக டாப்பு ஃபேண்ட்டு ஷால் எல்லாமே செக் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க தான் கவர் போடுவாங்க. அதனால் இங்கேருந்து டேமேஜ் பீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனாலும் ஏதாவது நீங்கள் ரிட்டர்ன் பண்ணணுங்கிற இது இருந்துச்சுன்னா எனக்கு 360 டிகிரி வீடியோ வேணும். அதில் டேமேஜஸ் இருந்தால் மட்டும்தான் நான் ரிட்டர்ன் எடுத்துப்பேங்க. ஏன்னா இது தீபாவளி சமயம், நீங்கள் ரிட்டர்ன் அனுப்பிச்சு அதையும் நான் இங்கே கோ த்ரூ பண்ணி நான் திருப்பி உங்களுக்கு திருப்பி அனுப்புறதுக்கு இங்கே டைம் இருக்காது. ஏன்னா எனக்கு ஷாப்லேயும் ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், கரெக்ட் சைஸ் சொல்லி வாங்கிக்கிங்க. டேமேஜ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி, இதில் மேக்ஸிமம் டேமேஜஸ் வராதுங்க. ஆனால் அதை செக் பண்ணுறதுக்கும் ஒரு ஆள் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், டேமேஜ் செக் பண்ணுறது அவங்க வேலை. கவர்லேருந்து பிரித்த உடனே ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு மடித்து வைக்கிறது அவங்க வேலை. அப்படி தான் இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், ஒயிட்டில் அழகான அதே கலர் தாங்க. காலர் எப்படி இருக்குது? இந்த காலர் காமிக்கிறேன் இல்லைங்க, இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குது. இது ஏ லைன் குர்த்திங்க. A line kurti with packet. எதுலேயுமே ஸ்லிட் இருக்காதுங்க. சைடு ஓப்பன் இருக்கவே இருக்காது. டாப்பு ஃபேண்ட்டு பாருங்கள், எவ்வளோ முன்னாடி பின்னாடி எலாஸ்டிக், முன்னாடி கட்டுற மாதிரி. நல்ல அகலங்க, நல்ல அகலம். பெலோசோ ஃபேண்ட் மாதிரி இருக்குது. டாப்பு ஃபேண்ட்டு அண்ட் ஷால். இந்த டாப் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? Take one screenshot and come to WhatsApp. இது எல்லாமே புது ஐட்டம்ங்க, நமக்கு இது வரைக்கும் வராத பீஸ் இது எல்லாமே. இது பாருங்க, pink colour, pink colour top, pant and dupatta. நல்லா இருக்கா? Top, pant, dupatta. ML XL XXL available. அதுலேயே வந்து எல்லோ கலர் டாப்பு. இது ஏற்கனவே நமக்கு வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கம் பேக்கெட் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாகவும் இருக்குது. ஏ லைன் குர்த்தி தான். பிரின்சஸ் கட் போட்டிருக்காங்க. பிரின்சஸ் கட் எதுக்குன்னா உங்களுக்கு நல்லா வடிவமாக காட்டுங்க, அதுக்காக மட்டும்தான். பாருங்கள், டாப்பு ஃபேண்ட்டு, ஃபேண்ட்டு நல்லா அகலம் வித் ஷால். ரெண்டு சைடு பேக்கெட் இருக்குங்க, நல்லா இருக்கும். வெளியில் இருக்க பேக்கெட் இது, இதுக்கு மட்டும் 999 only, free shipping. Pure cotton top, அதே தைவான் காலர், ஃபேண்ட்டு அண்ட் ஷால் நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த பீஸ் எல்லாம் உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. நீ என்னென்னா, நான் ஏன்னா ஷாப்புக்கும் ஆள் வர்றாங்க, ஆன்லைன்லேயே புக்கிங் போயிட்டுருக்கேன்னா சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். டக்கு டக்கு டக்குன்னு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.